எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஐஷேடோ பேலட்டை பற்றி தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போறோம். இது வந்து Morphe அப்படின்னு சொல்ற பிராண்டோட Jaclyn Hill அப்படின்னு சொல்ற பேலட் இது. இது வந்து நான் பிளிப்கார்ட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினேன். இந்த பேலட்டோட ரிவ்யூவை நம்ம பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலான பேலட் கிடையாது, இது வந்து டூப்ளிகேட். அதாவது ஒரிஜினல் பேலட் மாதிரி டூப்ளிகேட் பண்ணிருப்பாங்க. இது வந்து டூப்ளிகேட் பேலட். இதோட பிரைஸ் வந்து 345 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன், அது வழியா நீங்க போய் வாங்கிக்கலாம். பேலட்டோட ரிவ்யூ பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணி கிரே கலரா மாத்திருங்க. அப்புறமா பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். என்னமா நம்ம இந்த பேலட்டை பற்றி உள்ள ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து கொடுத்துருக்குறாங்க த ஜாக்லின் ஹில் அப்படின்னு கொடுத்து பேலட்டு. இது வந்து பிராண்ட் வந்து Morphe அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இப்படிதான் இருக்கும். இதோட அவுட்டர் பேக்கிங் வந்து ஒரு கார்ட்போர்ட் பேக்கிங்ல வரும். அது என்கிட்ட இல்ல, தூக்கி போட்டுட்டேன். முன்னாடியே இந்த பேலட் வாங்கினது. இந்த பேலட்டை ஓபன் பண்ணுனா இந்த மாதிரி இருக்கும். பாத்தீங்களா, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான ஷேடு. எந்த ஐலுக்கு எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் நீங்க வந்து இந்த ஒரு பேலட்டை வச்சு சூப்பரா வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அவ்வளவு கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா கலர்ஸும் இருக்கு. அதாவது ரெட் இருக்கு, பிங்க் இருக்கு, ப்ளூ, பர்பிள், கிரீன், பிளாக், அப்புறமா வந்து ஷிம்மர் ஷேடு நிறைய இருக்கு, மேட் ஷேடா இருக்கு. எந்த ஐலுக்கு வேணாலும் உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே கிரியேட் பண்ணி போகிறது விதமா சூப்பரா இருக்கு. இந்த பேலட்ல பாத்தீங்கன்னா பிக்மெண்டேஷனும் சூப்பரா இருக்கு. ஓகேவா, நமக்கு வந்து போதுமான அளவு நல்ல பிக்மெண்டேஷன் உள்ள சூப்பரான ஒரு பேலட் இது. இதுல இருக்கிற ஷிம்மர் ஷேடை பாருங்க. நான் வந்து கையில வந்து ஹேண்ட் ஸ்வாட்சஸ் பண்ணி காட்டுறேன். நல்ல பிக்மெண்டேஷன் இருக்கு, சூப்பரா இருக்கு. நான் இந்த 3 கலர்ஸும் பண்ணிருக்கிறேன். இந்த ஷிம்மர் ஷேடு பாருங்க, கையில ஸ்வாட்ச் பண்றேன். நல்ல ஒரு பிக்மெண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா. இப்போ இந்த கிரீன் கலர், இதெல்லாம் நான் வந்து பண்றது ஷிம்மர் ஷேடு பாத்தீங்களா, கிரீன் கலர்.
இது ஒரு பிங்க் ஷேடு பாத்தீங்களா. இதெல்லாம் ஷிம்மர் ஷேடு எல்லாமே. நான் அதாவது ஐல அப்ளை பண்ற நேரம் நல்ல பிக்மெண்டேஷன் இருக்கும், சூப்பரா இருக்கு. இனி வந்து மேட் ஷேடு பாருங்க. இது வந்து சூப்பரான கிரீன் கலர். இது பாத்தீங்கன்னா பர்பிள் கலர். நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர். அப்புறமா இது வந்து பிரவுன் கலர். இந்த பேலட்டை யூஸ் பண்ணி நான் ஐ லுக்கு கிரியேட் பண்ணி காட்டுறேன். நான் ஐல எந்த எதுவுமே போடல. நம்ம ஐ லுக்கை கிரியேட் பண்ணி பார்க்கலாம். எப்போதுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐ லுக்கை கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஐல வந்து பேஸ் வேணும். ஓகேவா? அதாவது கன்சீலரோ இல்ல வந்து ஏதாவது ஃபவுண்டேஷனோ வச்சு நீங்க பேஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்க ஐஷேடோ அப்ளை பண்ணுனீங்கன்னா தான் உங்களுக்கு அதுல இருக்கிற கரெக்டான ஷேடு வந்து அந்த கலர் அப்படியே வந்து விழும். ஓகே, அதாவது திக்கா நல்ல பிக்மெண்டேஷனோட அந்த கலர்ஸ் வந்து இருக்கும், லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால நம்ம கன்சீலர் இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து ஃபவுண்டேஷனை வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் இதுல வந்து கிளாமி அப்படின்னு சொல்ற பிராண்டோட பேலட் எடுத்து கன்சீலர் யூஸ் பண்றேன். இல்ல உங்களுக்கு வந்து கன்சீலர் பேலட் இல்ல, ஃபவுண்டேஷனை வந்து யூஸ் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிவ்யா கிரீமை வச்சு கூட நீங்க பேஸா போட்டுக்கிட்டு நீங்க வந்து ஐஷேடோ அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நான் இன்னைக்கு வந்து இந்த நிவ்யா கிரீமை வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டு நான் வந்து ஐஷேடோ அப்ளை பண்ணி காட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நிவ்யா கிரீம் வந்து பொதுவா மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட இருக்கும். அதனால நான் இந்த நிவ்யா கிரீமை வச்சு இன்னைக்கு வந்து பேஸா யூஸ் பண்றேன் ஐ லுக்கை கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி. ஐ லுக்கை கிரியேட் பண்றதுக்கு கொஞ்சம் தான் நிவ்யா கிரீம் வேணும், அதிகமா போடக்கூடாது. கொஞ்சம் அப்படி நல்ல ஒரு ஆயிலி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ட்ரை ஆகி அப்படி போகணும். ட்ரைனா ரொம்ப ட்ரையும் இல்லை, லைட்டா. அப்புறமா இப்போ நான் நிவ்யா கிரீம் வந்து அப்ளை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்னோட கிரீஸ்னா இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம் தான் வந்து கிரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து இதுல இருக்கிற இந்த பிரவுன் ஷேடை நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த பிரவுன் ஷேடு இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். மெதுவா தான் அப்ளை பண்ணணும், அழுத்தம் எதுவும் கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி தூரமா புடிச்சிட்டு இந்த மாதிரி இப்படி பிளெண்ட் பண்ணுங்க. அதிகமான நிவ்யா கிரீமை அப்ளை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆயில் மாதிரி இருக்கும். அதனால அது ஸ்கின்ல அப்சர்வ் ஆகுறது வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணி விடணும். இல்லைன்னா நீங்க குறைவான அளவு நிவ்யா கிரீம் எடுத்து யூஸ் பண்ணணும்.
க்ரீஸ்ல என்ன கலர் யூஸ் பண்ணீங்களோ அதை வந்து ஐயோட கீழ் பக்கத்துலயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஐக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லுக்கு கிடைக்கிறதுக்கு கீழே வந்து நீங்க அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த ஷேட் எடுக்கிறேன். இது பாத்தீங்கன்னா ப்ரௌன்ல ரெட்டு மிக்ஸ் ஆன ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். இதை வந்து என்னோட லிட்ல வந்து நான் அப்ளை பண்றேன். கலரை வந்து அப்ளை பண்ற நேரம் இந்த மாதிரி இப்படி ஒத்தி ஒத்தி வச்சீங்கன்னா அதிகமான ஒரு பிக்மெண்டேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்க பிளெண்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி ஒத்தி ஒத்தி வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டா அப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்க, என்னோட ரெண்டு ஐலையும் வந்து ஐஷேடோ அப்ளை பண்ண அப்புறமா மேட் ஷேடுனால கண்ணு வந்து ஒரு பிரைட்டான லுக்கோட தெரியாது, சும்மா நார்மலா அப்படி வந்து தெரியும். இந்த ஐ லுக்கை வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டா ஐயை வந்து கொஞ்சம் கூட அப்படி பிரைட்டா காட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஷிம்மர் ஷேடை நம்மளோட ஐலிட்டோட நடு பக்கத்துல அப்ளை பண்ணணும். இல்ல ஐலிட்டு மொத்தமாகவும் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். நான் இதுல வந்து யூஸ் பண்ணின கலர் வந்து ப்ரௌன் கலந்த ரெட்டும் ப்ரௌனும் மிக்ஸ் ஆன ஒரு கலரு. ஆனா நான் இந்த பிங்க் ஷேடை தான் எடுக்க போறேன் என்னோட லிட்ல வந்து அப்ளை பண்றதுக்கு. இல்ல வந்து கோல்டன் ஷேடை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கோல்டன் ஷேடு எதுனாலும் கொடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். ஓகேவா? ஏன்னா வந்து மேக்கப்னு சொல்றது ஒரு ஆர்ட். உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேவா? நான் வந்து இன்னைக்கு இந்த பிங்க் ஷேடை யூஸ் பண்றேன். ஷிம்மர் ஷேடை எப்போதுமே யூஸ் பண்ற நேரம் உங்களோட ஃபிங்கர்னால யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல பிக்மெண்டேஷன் கிடைக்கும். இல்ல ஒரு ஃபிளாட் ப்ரஷ்லேயே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபிங்கர்னால யூஸ் பண்றேன். பாத்தீங்களா எவ்வளோ ஒரு நல்ல பிக்மெண்டேஷன். நான் என்னோட ஐலிட்டு மொத்தமா அப்ளை பண்றேன். பாருங்க, ஷிம்மர் ஷேடு வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஐயை பாருங்க, கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். நேரத்தை பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த ஐ வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டா ஐக்கு வந்து நல்ல ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்து I look எல்லாம் கம்ப்ளீட் ஆகிருச்சு, எல்லாம் பண்ணிட்டோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதுவுமே வந்து பிளெண்ட் ஆகாம திக்கா எந்த இடத்துலயும் தெரியாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளெண்டிங் ப்ரஷ் எடுத்துக்கணும். பிளெண்டிங் ப்ரஷ்ன்னு சொல்றது நார்மலா நம்ம ஐஷேடோக்கு யூஸ் பண்ற ப்ரஷ்ஷை விட கொஞ்சம் அப்படியே பஃப்னு இருக்கும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு ரொம்ப தூரமா ப்ரஷ்ஷை பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி லைட்டா வந்து பிளெண்ட் பண்ணி விடுங்க. ஷிம்மர் ஐஷேடோல பிளெண்டிங் பண்ண வேண்டாம். இந்த லைன் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எந்த ஒரு ஹார்ஷான லைனும் தெரியாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இல்ல உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கூட கலர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நார்மலா நீங்க க்ரீஸுக்கு யூஸ் பண்ற ப்ரஷ் எடுத்து க்ரீஸ்ல என்ன கலர் கொடுத்தீங்களோ அதை வந்து கொஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி இப்படி பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்றதுனால பிளெண்டிங்கும் ஆகும், அதுவும் இல்லாம அந்த கலரும் வந்து நல்லா பிரைட்டா தெரியும். இப்போ வந்து ஐ லுக்ல ஐ ஷேடோ எல்லாமே அப்ளை பண்ணிட்டோம். இனிமே வந்து ஐ வந்து ஹைலைட் பண்ணணும். ஓகேவா? ஹைலைட் பண்றதுன்னா இந்த இன்னர் கார்னர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம், ஐப்ரோவோட இந்த கீழ் பக்கம், இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்றதுக்கு அப்பதான் வந்து ஒரு கம்ப்ளீட்டான நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். அதுக்காக பண்றது. நான் இதுல வந்து இந்த ஷேடு கொஞ்சம் சில்வர் ஷேடு மாதிரி வருது. இந்த ஷேடை எடுத்து இன்னர் கார்னரை ஹைலைட் பண்றேன். உங்களுக்கான எந்த கலர் விருப்பமோ அந்த கலரை வச்சு ஹைலைட் பண்ணிக்கலாம். கோல்டன் கலரும் கொடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நான் பண்ணியிருக்கிற இந்த ஐ லுக்குக்கு பிங்கு ஷேடை வந்து இந்த நடு பக்கத்துல கொடுத்துருக்கிறதுனால பிங்கும் ஒயிட்டும் வந்து நல்லா இருக்கும். அதனால நான் இந்த சில்வர் கலரை வச்சு நான் வந்து இன்னர் கார்னரை ஹைலைட் பண்றேன். பாத்தீங்களா, இப்போ வந்து கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஐப்ரோவோட இந்த கீழ் பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்றதுனால நம்மளோட ஐக்கும் ஐப்ரோக்கும் நல்ல ஒரு ஸ்பேஸ் விட்டு தெரிஞ்சது மாதிரி ஒரு நல்ல ஒரு லுக்கை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஐப்ரோக்கு கீழ் பக்கத்துல நம்ம வந்து ஹைலைட் பண்றோம். இப்போ வந்து ஐஷேடோ எல்லாமே ஃபினிஷ் ஆயிருச்சு. நம்ம வந்து ஐலைனர் யூஸ் பண்றேன். இது வந்து எலைட்டியோட லிக்விட் ஐலைனர் யூஸ் பண்றேன். காஜல்னால யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இது வந்து ப்ளூ ஹெவனோட மஸ்காரா யூஸ் பண்றேன். பாருங்க, இப்போ வந்து I look வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்ப நல்ல அழகான ஒரு லுக்கு வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம். இந்த பேலட்டை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஹெவியாட்டும் ஐ லுக்கு கிரியேட் பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு லைட்டா ஒரு நியூடு மாதிரி உள்ள வேணும், அந்த மாதிரி ஷேடு லைட்டா வேணும்னாலும் கலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்க எப்படி வேணாலும் ஐ லுக்கை வந்து கிரியேட் பண்ற விதமா அந்த பேலட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்க வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பேலட்டை பிளிப்கார்ட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். நான் இன்னைக்கு பண்ண அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் நம்புறேன். நான் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.